சேகர் பாபுவை கையை காட்ட மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா அவரை பார்த்தா அவர் ஏதோ இதோட இது இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒதுங்கி போற ஆள் மாதிரி, அப்புறம் அங்க போய் உட்காந்துட்டாரே, ஓஹோ இவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். இங்கே ஓடி ஓடி உழைத்தவர்கள் அயர்ந்து உட்கார்ந்த இடம்தான் இந்த பதவி. அத அந்த பதிமூணு வருஷம் ஓடி இருக்காங்களே, அது என்ன பதிமூணு வருஷம்? அதுதான் பதிமூணு வருஷம் ஓடினாலும் அதுல எங்களுக்கு வெற்றியே கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. ஐந்து முறை முதலமைச்சராகி இருக்கிறார். பதிமூணு வருஷம் அவருக்கு ஓய்வு கொடுத்தது கரெக்டு தான், எங்களுக்கு வருத்தமா இருந்தது. ஆனா அந்த ஓய்வு அந்த ஓய்வு கூட கொடுக்கலன்னா அவர் தொண்ணூத்தி சொச்ச வயசு வாழ்ந்திருக்க மாட்டார். நன்றி, அந்த ஓய்வுக்கு நன்றி. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தார் அவர் எங்க கூட. அதே போல் அவர் பேரனும் வெகு நாள் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த அமைப்புக்கு நன்மை சேர்க்க வேண்டும். திமுகங்கிறது வந்து ஒரு உணர்வு. கலைஞரே பிறக்கலைன்னா, அண்ணாவே பிறக்கலைன்னா வேற யாராவது வந்தே ஆக வேண்டிய நிலைமை. நல்ல வேளை இவங்க வந்தாங்க, சரியான ஆட்கள் சரியான நேரத்தில் வந்தது. அதோட எங்கேயோ நைன்டீன் டுவெண்ட்டில ஆரம்பிச்சாச்சு இந்த இயக்கம். அதுக்கு உருவம் அதற்கு பொருளும் மக்களுக்கு புரிய நேரமாகிவிட்டது, அவ்வளவுதான். அதுக்காகத்தான் இவ்வளவு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. எங்களுக்கு புரிந்து விட்டது. என் வயது என்னவோ அதுதான் என் புரிதல் டிஎம்கே பற்றியது. நான் கண் திறந்த போது பார்த்த சூரியன் தான். அதுல எனக்கு ஒரு ஒரு இது இது இருட்டு வரும், நாங்க இருட்டு பள்ளம், நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர். இன்னொரு பாராட்டு விழா கூட்டம். இந்த அரங்கம் பத்தாது.